SDPI கட்சியின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தருணத்தில் நம் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் இங்கே என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று நான் பிரார்த்தனை செய்து, நேரத்தினுடைய அருமை கருதி உங்களது உற்சாகம் கருதி மிகச் சுருக்கமாக என்னுடைய உரையினை நான் உரையாற்ற ஆசைப்படுகிறேன். அன்பு சொந்தங்களே, SDPI கட்சி மதுரையிலே வெல்லட்டும் மதச்சார்பின்மை என்கிற மாநாட்டை இன்றைய தினம் நடத்தி கொண்டிருக்கிறது. எனக்கு முன்பாக உரையாற்றிய தலைவர்கள் சுட்டிக்காட்டியதை போல மதுரை என்பது இன்றைக்கு அகில உலகமும் உற்று நோக்கி கொண்டிருக்கிற ஒரு மிக முக்கிய நிகழ்வாக இன்றைக்கு வெல்லட்டும் மதச்சார்பின்மை என்கிற நிகழ்வு இன்றைக்கு மாறி இருக்கிறது. இந்த மாபெரும் நிகழ்வினுடைய வெற்றிக்கு காரணமாக அமைந்திருக்கிற அத்தனை பேருக்கும் SDPI கட்சியின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை, பாராட்டுக்களை இந்த தருணத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தனை பெரிய வெற்றியை சாதிப்பதற்கு காரணமாக அமைந்த இறைவனுடைய உதவியை நன்றியோடு நினைந்து அவனுக்கு நான் நன்றியும் கூறுவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு சொந்தங்களே, புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் அவர்கள் ஒரு பாடிய பாடல் தான் எனக்கு இப்பொழுது நினைவுக்கு வருகிறது. நமது வெற்றியை நாளைய சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று சொன்னதை போல இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேண்டுமா, மதச்சார்பின்மை என்கிற கொள்கையை நிலைநாட்டுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி கடல் இல்லாத மதுரையிலே அலை கடலென திரண்டிருக்கிற SDPI கட்சியினுடைய சொந்தங்களே, எப்படி ஒரு நிகழ்வு தமிழகத்துடைய எதிர்கட்சியினுடைய தலைவர் முன்னாள் முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பேசிய பின்பு நான் பேச வேண்டுமா வேண்டாமா என்று யோசிக்கிற அளவிற்கு அத்தனை பிரச்சனைகளையும் நம்முடைய கண் முன்பாக கொண்டு வந்து அற்புதமானதொரு உரையை நம் முன்பாக உரையாற்றி சென்றிருக்கிறார். எனக்கு தெரிந்து 1.5 மாத காலத்திற்கு முன்பு தமிழகத்தினுடைய இந்தியாவினுடைய அரசியல் சூழல் இருந்த நிலையை 1.5 மாத காலத்திற்குள் தலைகீழ் மாற்றி காட்டிய பெருமை தமிழகத்துடைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களுக்கு இருக்கிறது என்பதாக நான் கருதுகிறேன். இன்றைக்கு நாட்டுடைய அரசியல் சூழலை உற்று நோக்குகிற அத்தனை பேருக்கும் தெரியும், பாஜகவை விட்டு தமிழகத்துடைய அஇஅதிமுக வெளியேறி விட்டது என்று சொன்ன உடனே ஏதோ முஸ்லீம்களுக்கு மட்டும் சந்தோஷம் இல்லை, SDPI கட்சிக்கு மட்டும் சந்தோஷம் இல்லை, இந்த நாட்டிலே வாழுகிற ஜனநாயகத்தை விரும்புகிற அத்தனை பேரும் மகிழ்ச்சியோடு வரவேற்ற ஒன்று உண்டென்று சொன்னால் அது பாஜகவை விட்டு அஇஅதிமுக வெளிவந்த அந்த நிகழ்வு. அன்பு சொந்தங்களே, திமுக கூட்டணி கட்சியிலே இருப்பவர்கள் கூட இன்றைக்கு இதனை விரும்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் சேர்த்து சொல்வதற்கு இன்றைக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
எனவே வெல்லட்டும் மதச்சார்பின்மை என்கிற மதச்சார்பின்மை பாதுகாப்பு மாநாட்டை SDPI ஏன் போடுகிறது என்பதாக சொல்லி சிலர் கேட்கிறார்கள். எனக்கு முன்பாக பலரும் சொல்லிவிட்டார்கள். ஆனால் தலைவர் என்ற அடிப்படையிலே நானும் சொல்ல வேண்டும் அல்லவா? இந்த நாட்டிலே மதச்சார்பின்மை என்கிற கொள்கையை முழங்குவதற்கு தைரியம் உள்ள அரசியல் கட்சிகளில் முதன்மை கட்சி SDPI இன்றைக்கு மேடையிலே அமர்ந்திருப்பவர்கள் தான் என்பதை இன்றைக்கு நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நாங்கள் பேசாமல் யார் பேசுவார்கள்? நீ முஸ்லீம், நீ இந்து, நீ கிறிஸ்தவன், நீ தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்லி இன்றைக்கு நாட்டிலே வாழுகிற மக்களையே எதிரியாக காட்டிக்கொண்டு ஒரு மாபெரும் அரசாட்சியை நடத்தி கொண்டிருக்கிற மதவாத அணியினருக்கு எதிராக நான் முஸ்லீம், நான் கிறிஸ்தவன், நான் தாழ்த்தப்பட்டவன், இந்த நாட்டிலே எந்த மதத்தையும் பின்பற்றுவதற்கு அரசியலமைப்பு சட்டம் எனக்கு தந்திருக்கிற உரிமையை காப்பதற்காக ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேண்டுமா என்று சொல்லி மதச்சார்பின்மையை வலுவாக பேசுகிற தெம்பும் திராணியும் அருகதையும் SDPI கட்சிக்கு உண்டு. அதனால் தான் SDPI கட்சி மாண்புமிகு தமிழகத்துடைய எதிர்கட்சி தலைவரோடு சேர்ந்து மும்மத தலைவர்களை மட்டுமே வைத்துக் கொண்டு இந்த மாநாட்டை நடத்த வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்தோம் என்று சொன்னால், மதச்சார்பின்மையுடைய வலுவை வலுவாக மதுரையில் நின்று தமிழ் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில் நின்று கொண்டு உரையாற்ற வேண்டிய, உரத்து குரல் எழுப்ப வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதனால்தான் வெல்லும் மதச்சார்பின்மை என்று கூட சொல்லவில்லை, வெல்லட்டும் மதச்சார்பின்மை என்று சொல்லி இன்றைக்கு நாம் அறுதிட்டு சொல்லியிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கான காரணம் இது என்பதை அன்பு சகோதரர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியலமைப்பு சட்டத்தை யாத்து தந்த புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் மிக அற்புதமாக குறிப்பிட்டார். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் மிக அற்புதமாக குறிப்பிட்டார். எங்களுடைய பத்திரிகையினுடைய கடைசி பக்கத்திலே அதனை நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம். இந்த நாட்டிலே மதச்சார்பின்மை என்று சொல்லுகிற அந்த கொள்கையினுடைய வலு என்ன தெரியுமா? அதனுடைய பலம் என்ன தெரியுமா? மதச்சார்பின்மை என்கிற அந்த தத்துவம் மட்டும் இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய புத்தகத்தில் இடம்பெறவில்லை என்று சொன்னால் அரசியலமைப்பு சட்டமே பொருளற்றதாகிவிடும் என்று சொல்லியிருக்கிறார். அரசியலமைப்பு சட்டமே பொருளற்றதாகி விட வேண்டும் என்று சொன்னால் மதச்சார்பின்மையை நீக்கிவிட வேண்டும். இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலே போய் ஒருவர் மதச்சார்பின்மை என்கிற பிரியாம்பிள் என்று சொல்லுகிற அரசியலமைப்பு சட்டத்துடைய முகவுரையில சொல்லப்பட்டிருப்பதை போல we the people of India என்று தொடங்குகிற அந்த வாசகத்திலே இருக்கிற செக்குலரிசம் என்று சொல்லுகிற வார்த்தையை, சோசியலிசம் என்ற வார்த்தையை நீக்க வேண்டும் என்று சொல்லி உச்ச நீதிமன்றத்திலே ஒருவர் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அவர் சார்ந்திருக்கிற கட்சிதான் இந்த நாட்டிலே அரசியல் இன்றைக்கு ஒன்றிய அரசினுடைய அமைச்சர்களாக பிரதமர்களாக பொறுப்பேற்றிருக்கிறார் என்று சொன்னால், இந்த நாட்டிலே அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்படுவர்கள் நாமா அல்லது இன்றைக்கு ஒன்றிய அரசிலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற அவர்களா?
அதனால்தான் அழகாக சொல்லி காட்டினார் எங்களுடைய சியான், சைத்தானை விட்டு நாங்கள் விலகிவிட்டோம் என்று சொன்னால் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கிற அத்தனை பேரும் சாத்தான்கள் தானே. எனவே மேடையிலே அமர்ந்திருக்கிற அணி இது மத சார்பின்மை அணி, நமக்கு எதிராக மதவாதத்தை திணித்துக் கொண்டிருக்கிற அணி என்பது மதவாத அணி என்பதை அறுதிட்டு சொல்வதற்காகத்தான் SDPI கட்சி ஒரு மாபெரும் மாநாட்டை இன்றைக்கு மதுரையிலே நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை அறுதிட்டு சொல்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பு சொந்தங்களே, ஒரு விஷயத்தை மதுரை பிரகடனத்தின் வாயிலாக SDPI கட்சி சொல்லி இருக்கிறது. எனக்கு முன்பாக மாநிலத்துடைய பொருளாளர் மதுரை டிக்ளரேஷன் என்கிற பெயரிலே ஒரு பெரிய அறிக்கையை வாசித்தார். அது ஏதோ எழுதி வாசித்தது அல்ல. இந்த நாட்டினுடைய 130 கோடி மக்களுடைய உள்ளத்தில் என்ன இருக்க வேண்டுமோ அதனைத்தான் இந்த மேடையிலே SDPI கட்சி பிரதிபலித்திருக்கிறது. அந்த வகையிலே மதுரை டிக்ளரேஷன் சொல்வது என்ன தெரியுமா? மதச்சார்பின்மை என்கிற இந்த தத்துவத்தை அரசியலமைப்பு சட்டத்தில் மட்டுமல்ல, நிகழ்விலே களத்திலும் கூட செயல்படுத்தி காட்ட வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. எனவே எல்லா மதச்சார்பற்ற சக்திகளையும் ஒன்றிணையுங்கள் அறைகூவல் விடுத்து SDPI இந்த டிக்ளரேஷன் நடத்தி இருக்கிறது. செய்யலாமா? செய்யலாமா? இந்த வெல்லட்டும் மதச்சார்பின்மையின் காரணமாக செய்ய வேண்டியது மதவாதத்தை இந்த நாட்டிலே வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்த வேண்டிய கடமை அத்தனை பேருக்கும் இருக்கிறது என்பதை சொல்லி காட்டுவதற்காக வேண்டித்தான் இந்த மாநாடு. அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நாட்டில் இன்னைக்கு பல பேரும் பலவிதமான பிரச்சனைகளை பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாநாடு என்றைக்கு தேதி குறிக்கப்பட்டதோ, அடிக்கடி நம்முடைய எதிர்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சொல்லுவார், ஸ்டாலின் அவர்களுக்கு தூக்கம் வரவில்லை என்று சொல்லுவார். அவருக்கு இருக்கிற அரசியல் முதிர்ச்சியில் அவர் சொல்லுகிறார். ஆனால் எங்களை போன்றவர்கள் எல்லாம் நாங்கள் சொல்வது, இந்த நாட்டிலே யாரெல்லாம் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை கொத்தாக அள்ளிக்கொள்ளலாம் என்று ஆசைப்பட்டார்களோ அத்தனை பேருடைய உள்ளத்திலும் ஒரு மாபெரும் பேரிடியாக இறங்கிய நிகழ்வு வெல்லட்டும் மதச்சார்பின்மை. அந்த மதச்சார்பின்மை பாதுகாப்பு மாநாட்டிலே மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்கள் கலந்து கொள்கிறார் என்று சொன்ன நாள்ல இருந்து அவங்களுக்கு தூக்கம் போயிடுச்சு. அவர்களுக்கு வைத்த கலக்கிட்டு இருக்கு, எதை சொல்வது என்று தெரியவில்லை. எதை சொல்வது என்று தெரியாமல் இன்றைக்கு பிதற்றிக் கொண்டிருக்கிற காட்சிகளை இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். நான் நியாயமாக கேட்கிறேன், அரசியலுக்காக கேட்கவில்லை, நியாயமாக கேட்கிறேன். 69% சிறுபான்மை முஸ்லிம் சமூகத்துடைய வாக்குகளை பெற்று அரியணையில் அமர்ந்தீர்களா இல்லையா? இன்றைக்கு கர்நாடகாவிலே காங்கிரசினுடைய அரசு அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு யார் காரணம்? சிறுபான்மை மக்கள் காரணம். சிறுபான்மை மக்கள் 81% வாக்குகளை, முஸ்லீம் கிறிஸ்தவருடைய வாக்குகளை கர்நாடகாவிலே காங்கிரசிற்கு கொடுத்ததுதான் கர்நாடகாவிலே காங்கிரஸ் அரசு அமைந்ததற்கு காரணம். அப்ப அதற்கு முன்னோட்டமாக இருந்தது எது?
என்று சொன்னால் தமிழ்நாட்டில் 69% சிறுபான்மையுடைய வாக்குகளை பெற்றுத்தான் ஆட்சியில் அமர்ந்தீர்கள். நீங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், அரசியலுக்கு அப்பாற்பட்டு சொல்லுங்கள். 2.5 வருட ஆட்சி காலத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் முஸ்லிம்களுக்காக சிறு துரும்பையாவது கிள்ளி போட்டது என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தால், அதனுடைய தலைவரால், தமிழகத்துடைய முதல்வரால் எதையாவது சொல்ல முடியுமா? நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறேன், சிறுபான்மை முஸ்லிம் சமூகத்தை பொறுத்தவரை, கிறிஸ்தவர்களை பொறுத்தவரை மிக முக்கியமான சிக்கலில் இந்த சமூகம் நிற்கிறது. இந்த முஸ்லிம் சமூகம் வழிபாட்டு உரிமையை இழந்து நிற்கிறது. இந்த கிறிஸ்தவ சமூகம் வழிபாட்டு உரிமையை இழந்து நிற்கிறது. இந்த முஸ்லிம் சமூகம் உயிர் வாழுகிற உரிமையை இழந்து நிற்கிற இந்த காலகட்டத்தில் இந்த முஸ்லிம் சமூகத்துடைய வாக்குகளை பெற்று அவர்களுக்காக சிறு துரும்பை கூட கிள்ளி போடாத அரசுடைய வஞ்சகத்தனத்தை விட வேறொன்று இருக்க முடியுமா? நான் கேட்கிறேன், திமுகவினுடைய தலைவரிடத்திலே கேட்கிறேன், எங்களோடு தமிழகத்துடைய சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் இத்தனை காரியங்களை செய்திருக்கிறோம் என்று வெளிப்படையான ஒரு விவாதத்தை நடத்துவதற்கு நீங்கள் தயாரா என்று நாங்கள் இன்றைக்கு கேட்கிறோம். வர முடியாது, ஒன்றையும் சொல்ல முடியாது. சிறுபான்மை மக்களுக்கு நீங்கள் நன்மை செய்கிறீர்கள் என்று சொன்னால் ரெண்டு விஷயம் தான் அதற்கு அடையாளமாக நான் பார்க்கிறேன். ஒரு விஷயம், இன்றைக்கு வரை தமிழகத்துடைய முதல்வர் அவர்கள், தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர் அவர்கள், அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்துடைய சட்டமன்றத்திலே முஸ்லீம் ஆயுள் சிறைவாசியுடைய விடுதலைக்காக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார் அல்லவா? இதுவரைக்கும் தமிழக வரலாற்றில் என்றைக்காவது ஒரு எதிர்கட்சி இப்படி ஒரு தீர்மானத்தை, ஒரு மசோதாவை கொண்டு வந்திருக்கிறதா? இதுவரை கொண்டு வந்ததில்லை. தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர் அவர்கள் கொண்டு வருகிறார். அதனை சாதகமாக வைத்து தமிழக சட்டமன்றத்தில் பாஜகவை தவிர வேறு யாரும் அதனை எதிர்க்கவில்லை. உடனடியாக தமிழக முஸ்லிம்கள் கேட்கிற, உச்ச நீதிமன்றம் கேட்கிற, நீங்கள் சட்டமன்றத்தினுடைய தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கலாமா கூடாதா? அதை கொண்டு வந்திருந்தால் நீங்கள் உண்மையிலேயே சிறுபான்மையுடைய காவலர் என்று சொல்லியிருக்க முடியும். ஆனால் அதனை நீங்கள் கொண்டு வரவில்லை என்று சொன்னால், யார் இந்த தமிழ்நாட்டிலே அதனை கொண்டு வருகிறார்களோ, யார் சிறுபான்மை முஸ்லிம்களுக்காக பேசுகிறார்களோ அவர்கள்தான் சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலராக இருக்க முடியும் என்பதில் என்ன மாற்று கருத்து இருக்க முடியும்? அதனால் தான் எனக்கு முன்பாக மேடையிலே முழங்கிய அத்தனை பேரும் சொன்னார்கள், தமிழகத்துடைய இன்றைய எதிர்கட்சி தலைவர் என்று சொன்னார்கள். நானும் சேர்ந்து சொல்கிறேன், இன்றைய எதிர்கட்சி தலைவர் நாளைய 2026 தமிழகத்துடைய முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களைப் போல முஸ்லிம் சமூகத்திற்காக நீங்கள் குரல் எழுப்பவில்லை என்று நான் சொல்லி காட்டுகிறேன். எனவே தமிழ்நாட்டிலே ஒரு சமூக நீதி அரசு நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே இருக்கிற அரசு முஸ்லிம்களுக்கு சார்பான அரசு என்று சொன்னால் உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம் முஸ்லிம்களை, முஸ்லீம் ஆயுள் சிறைவாசிகளை சிறையிலிருந்து விடுவிப்பதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம். இதுவரை நீங்கள் செய்தீர்களா?
அப்பாவிகளாக 28 ஆண்டுகளாக தன்னுடைய சின்ன குழந்தையாக சிறைக்கு சென்றவர் இன்றைக்கு தன்னுடைய மகளுக்கு திருமணம் முடிந்து பேரன் பேத்திகளை பார்க்கிற நிலைக்கு இருக்கிறார். பலரும் சிறையிலேயே தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொண்டு விட்டார்கள். SDPI சொல்வதை போல மரணம்தான் விடுதலையா, மன்னிக்க மனமில்லையா என்று கேட்டதை போல மரணம்தான் அவர்களை விடுதலை செய்தது. நீங்கள் என்ன செய்தீர்கள்? எனவே அத்தனை அநீதிக்கு உள்ளாகி இருக்கிற இந்த சிறுபான்மை சமூகத்தினுடைய சிறையில் அடைபட்டிருக்கின்ற சொந்தங்களை உடனடியாக விடுவிப்பது என்பதுதான் ஒரு சமூக நீதியினுடைய அடையாளமாக இருக்க முடியும். இரண்டாவது, நீங்கள் சொல்வதற்கு நான் இன்னொரு கேள்வியை கேட்கிறேன். திமுகவிலே இன்றைக்கு ஆட்சியிலே அமர்ந்திருக்கிறீர்கள். எத்தனையோ அமைச்சர் பெருமக்கள் இன்றைக்கு பல விதத்திலும் வருமானத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். திமுகவினுடைய உயர்நிலை குழுவிலே தலைவர், செயலாளர், பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், பொருளாளர் என்கிற பதவிக்கு ஒரு சிறுபான்மை முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்த ஒருவரையாவது இதுவரை திமுக பரிசீலித்திருக்குமா அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே? ஆனால் அஇஅதிமுகவிலே பொதுச் செயலாளருக்கு அடுத்து இருக்கிற அவைத்தலைவர் என்கிற பொறுப்பை கூட தமிழ் மகன் ஹுசைன் என்று சொல்லுகிற ஒரு முஸ்லீம் சொந்தத்திற்கு வழங்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் யார் சிறுபான்மை மக்களுக்காக குரல் எழுப்புபவர்கள்? நான் கூட இந்த இன்விடேஷன் எல்லாம் மக்களுக்கு வழங்கும் பொழுது பலரிடத்திலையும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, நாங்கள் ஏமாந்து விட்டோம், இப்படி ஒரு மோசமான ஒரு அரசு வரும் என்று நாங்கள் நினைக்கவில்லை, எங்களை ஏமாற்றி விட்டார்கள், இதற்கு அஇஅதிமுக எவ்வளவோ பரவாயில்லை என்று சொல்லுகிற நிலையை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். அவர்களிடத்தில் பேச முடிந்தது, சொல்ல முடிந்தது, கருத்துக்களை எடுத்துரைக்க முடிந்தது. இன்றைக்கு யாரிடம் போய் சொல்வது என்று கூட தெரியாத நிலையில் இன்றைக்கு நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னால் என்ன அவலத்தில் இந்த தமிழ்நாடு இருக்கிறது என்பதை இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே. எனவே மனசாட்சியோடு சிறுபான்மை மக்களுக்கு ஒன்றையும் செய்யாத இந்த திமுகவினுடைய அந்த செயல்பாடுகளை ஒட்டுமொத்த தமிழகத்துடைய சிறுபான்மை மக்களும் புறக்கணித்து விட்டார்கள் என்பதற்கான சாட்சிதான் லட்சக்கணக்கான மக்களை திரட்டியிருக்கிற இந்த மாநாடு என்பதை அறுதிட்டு என்னால் சொல்ல முடியும் அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே. சிறுபான்மை வாக்குகள் என்று சொன்னால் சிறுபான்மை மக்களை ஒரு ஏப்ப சேப்பையாக பார்க்கிற, அவர்களை வெறும் ஓட்டு வங்கியாக மட்டும் பார்க்கிற, அவர்களுக்கான உரிமைகளை கூட வழங்காத மிக மோசமான ஒரு ஆட்சி காலமாக இன்றைய ஆட்சி காலத்தை இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். 7 தமிழர்களுக்கு அவர்களுடைய விடுதலைக்காக செய்த முறையை கூட தமிழகத்துடைய திமுக அரசு முஸ்லீம்களுக்காக செய்ய முன்வரவில்லை. எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, முஸ்லீம்கள் எங்களோடு நிற்கிறார்கள் என்று தைரியமாக தன்னம்பிக்கையோடு தமிழகத்துடைய எடப்பாடி அண்ணன் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். ஆனால் எங்களோடு முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் என்று கூட சொல்லுவதற்கு வெட்கப்படுகிற ஒரு கட்சி எப்படி சிறுபான்மை மக்களுடைய கட்சியாக இருக்க முடியும்?
அப்படிப்பட்ட மரத்தில் செய்த நானும் உங்களில் ஒருவன் தான் என்று சொல்லி இன்றைக்கு நம்மை ஏமாற்றுவதற்கு இன்றைக்கு பலரும் புறப்பட்டு விட்டார்கள். அது என்ன ஒரு பெரிய பியூட்டின்னா, அந்த மரத்தை கூட அவர்கள் அதிலிருந்து வெட்டி தான் அந்த கைப்பிடியை செய்திருக்கிறார்கள். அந்த கைப்பிடி கூட சொல்லுகிறார், இல்லை இல்லை, ஸ்டாலினுடைய அரசு அற்புதமான அரசு, இது சிறுபான்மை மக்களை பாதுகாக்கிற அரசு, இல்லைன்னு சொன்னா பிஜேபி வந்துவிடும் என்று சொல்லுகிறார்கள். எந்த பிஜேபி வந்தாலும் அவர்களை ஒரு கை பார்ப்பதற்கு நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி அறுதிட்டு சொல்வதற்கு யாருக்கும் ஆண்மை இருக்கிறதா? உடனே சொல்லுது பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும். எத்தனை ஆண்டுகள் இந்த பூச்சாண்டியை நீங்கள் காட்டப் போகிறீர்கள்? வரட்டும், வருகிற அத்தனை பேரையும் ஒரு கை பார்ப்பதற்கு நாங்கள் தயாராக நிற்கிறோம் என்று நீங்கள் சொல்ல வேண்டுமா வேண்டாம்? எனவேதான் சொல்லி காட்டுகிறேன், மதச்சார்பின்மை தத்துவத்தை உயர்த்தி பிடிக்க பிடிக்க அந்த மதவாத சக்திகளுக்கு எது தெரியுமா விஷமருந்து? அவர்கள் வெறுக்கிற மதச்சார்பின்மையை உயர்த்தி பிடிக்க வேண்டும், அவர்கள் வெறுக்கிற ஜனநாயகத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும், அவர்கள் வெறுக்கிற சோசலிச தத்துவங்களை உயர்த்தி பிடிக்க வேண்டும், அவர்கள் வெறுக்கிற அம்பேத்கரையும் அவரது அரசியல் அமைப்பு சட்டத்தையும் உயர்த்தி பிடிக்க வேண்டும். அதனால்தான் SDPI கட்சி இந்த திடலுக்கு மகாத்மா காந்தியடிகளுடைய திடலை முன்வைத்து மதச்சார்பின்மைக்காக இன்னுயிரையும் ஈந்த மகாத்மாவின் வழியில நாங்களும் அதற்காக வேண்டிய எத்தகையதொரு தியாகத்தையும் செய்வதற்கு நாங்கள் தயார் என்று சொல்லி மகாத்மா காந்தியினுடைய திடலை நாங்கள் பெயராக வைத்திருக்கிறோம். பேரறிஞர் பெருமகன், நீங்கள் அவர்கள் உங்களை தாக்கி தாக்கி அவர்கள் பலவீனமடையட்டும், நீங்கள் அதனை வாங்கி வாங்கி பலம் பெறுங்கள் என்று சொன்னாரே பேரறிஞர் அண்ணா, அவருடைய நுழைவாயிலை SDPI கட்சி இந்த மதச்சார்பின்மை மாநாட்டுடைய நுழைவாயிலாக வைத்திருக்கிறது. எங்களுக்கெல்லாம் அரசியல் வழிகாட்டியாக திகழ்ந்த சித்தாந்த தந்தை மர்ஹூம் சயீத் சாஹிப் SDPI கட்சியுடைய முன்னாள் தலைவருடைய பெயரை தாங்கி இந்த அரங்கம் நின்று கொண்டிருக்கிறது. அவரது பிரார்த்தனையோடு சேர்ந்து அவரது கனவுகளையும் நனவாக்குகிற பொறுப்பை வந்திருக்கிற லட்சோப லட்சம் தொண்டர்களுக்கும் உங்களுக்கு நான் பொறுப்பு சாட்டுகிறேன். SDPI கட்சியை அச்சமின்றி உயர்த்தி பிடிக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு SDPI கட்சியுடைய தொண்டனுக்கும் இருக்கிறது. அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே, எனவே அச்சங்களுக்கும் மிரட்டல்களுக்கும் பயப்படுபவர்கள் அல்ல நாங்கள். இந்த பனங்காட்டு நரி சலசலப்பிற்கு ஒரு பொழுதும் அஞ்சாது எத்தகையதொரு விமர்சனங்களையும் எதிர்கொண்டு மாற்று சக்திகளை கூட உயர்த்தி பிடிக்கிற தைரியம் எங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி காட்ட வேண்டிய தைரியம் நம் அனைவருக்கும் வர வேண்டும். அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே, எனவே SDPI கட்சியினுடைய வரலாற்றில் மட்டுமல்ல, தமிழகத்துடைய அரசியல் வரலாற்றில் மட்டுமல்ல, இந்தியாவினுடைய அரசியல் வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திட்டிருக்கிற மாநாடாக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சொன்னதை போல இந்த மாநாடு அதனுடைய வரலாற்றுடைய மைல்கல்லாக அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே. எனவே இன்றைக்கு நம்முடைய இந்த நாட்டினுடைய ஆபத்தான சூழலை எதிர்கொண்டால் SDPI கட்சியினுடைய தேவை என்ன என்பது நம்ம அனைவருக்கும் புரியும் அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே. இன்றைக்கு நம்மை அரசியல் இல்லாதவர்களாக ஆக்க, அரசியல் அற்றவர்களாக ஆக்க நடக்கிற அந்த முயற்சிக்கு எதிராகத்தான் SDPI கட்சி வெல்லட்டும் மதச்சார்பின்மை என்கிற மாநாட்டுடைய முழக்கத்தை நாம் முன்வைத்திருக்கிறோம். எனவே ஓங்கி உரைக்கிறோம், அறுதிட்டு சொல்லுகிறோம், வெல்லட்டும் மதச்சார்பின்மை என்று மட்டுமல்ல, வெல்லட்டும் SDPI என்று கூட அறுதியிட்டு நாம் சொல்லுவோம். வரவிருக்கிற காலங்களிலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு மாபெரும் பாதுகாப்பு அரணாக SDPI கட்சி அமையும். எனக்கு முன்பாக பேசி காட்டி எல்லோரும் சொல்லி காட்டினார்கள், SDPI கட்சியும் அதிமுகவும் இணைந்தால் தமிழ்நாட்டிலே ஒரு மாபெரும் வெற்றி சரித்திரத்தை நம்மால் உருவாக்க முடியும் என்பதை மனதார சொல்லி காட்டினார்கள். நானும் அதனை மனதார வரவேற்கிறேன். நாமெல்லாம் பேசுவதோடு சேர்ந்து அதற்கு முத்தாய்ப்பாக தமிழகத்துடைய எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் SDPI கட்சி எங்களது கூட்டணியில் இருக்கிறது என்பதாக சொல்லி இந்த மாநாட்டின் வாயிலாக அறிவித்தார்கள். நான் இந்த தருணத்திலே அந்த அறிவிப்பை மனதார வரவேற்கிறேன், மனதார வரவேற்கிறேன். இப்படி ஒரு அறிவிப்பு எங்களுக்கு ஒரு மாபெரும் உற்சாகத்தை தந்திருக்கிறது. இந்த நாட்டிலே வாழுகிற சிறுபான்மை மக்களை மட்டுமல்ல, SDPIயும் ஒடுக்கி ஒதுக்கி தள்ளிவிட்டோம் என்று சொல்லுகிற சக்திகளுக்கு இன்றைக்கு அவர்களது தூக்கத்தை கெடுக்கிற ஒன்றாக இன்றைக்கு மாறி இருக்கிற இந்த அழைப்பை நான் வரவேற்கிறேன். SDPI கட்சிக்கு ஒரு கடமை இருக்கிறது. அந்த கடமை வரவிருக்கிற பாராளுமன்ற தேர்தலிலே மதவாதத்தை வீழ்த்துவது, அந்த மதவாதத்துடைய வீழ்ச்சியிலே SDPI கட்சியுடைய எழுச்சியை இந்த உலகத்திற்கு காட்டுவது என்று சொல்லுகிற கடமை இருக்கிறது. எனவே இறைவனை முன்னிறுத்தி இந்த அழைப்புகளை எல்லாம் மனதில் வைத்து SDPI வரவிருக்கிற பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு நல்ல முடிவை நிச்சயமாக SDPI கட்சியுடைய பொதுக்குழு எடுக்கும் என்பதை இந்த தருணத்திலே நான் அறுதியிட்டு சொல்லுகிறேன். அதோடு சேர்ந்து அப்படி எடுக்கிற முடிவு தமிழகத்துடைய மதச்சார்பற்ற அணியினுடைய வலுவான முடிவாக இருக்கும். SDPI இருக்கிற அணி மதச்சார்பற்ற அணியாக இருக்கும். SDPI கட்சியினுடைய கணக்கை வரவிருக்கிற பாராளுமன்றத்திலே துவங்குகிற அந்த அணியாக அந்த அணி இருக்கும். எனவே வலுவான கடமை நமக்கு இருக்கிறது. SDPI கட்சியினுடைய தொண்டர்கள் ஏதோ மாநாட்டை கஷ்டப்பட்டு நடத்தினோம், இதோட போய் உறங்கி விடலாம் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். உங்களது உறக்கத்தை தொலைக்கிற பொறுப்பை உங்களிடத்திலே நான் தந்திருக்கிறேன். இன்றிலிருந்து நீங்கள் விழிக்கிற காக்கா அப்துல் ஹமீது காக்கா சொல்லி காட்டுது போல செய்வோமா, தொடங்குவோமா, காட்டுவோமா என்று சொல்வதை போல தொடங்கி செய்து அந்த காரியத்தை முடித்து காட்ட வேண்டிய கடமை, பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. அந்த முடிவு என்பது தமிழகத்திற்கு நலன் சேர்க்கிற முடிவாக இருக்கும், சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு நலன் சேர்க்கிற முடிவாக இருக்கும், எம்முடைய கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு நலன் சேர்க்கிற முடிவாக இருக்கும், அத்தனை பேரையும் பயத்திலிருந்து விடுவிக்கிற முடிவாக இருக்கும் என்கிற மாபெரும் முடிவை SDPI கட்சி வரவிருக்கிற மாநாட்டிலே, வரவிருக்கிற காலத்திலே எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த தருணத்திலே உங்களிடத்திலே நான் சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே மிகப்பெரிய பொறுப்புகளோடு திரிகிற, மிகப்பெரிய கடமைகளோடு திரிகிற SDPI கட்சியினுடைய தொண்டர்கள் இந்த சாதனையை நிகழ்த்தி காட்டுவார்கள் என்று இறைவனை முன்வைத்து இந்த தருணத்திலே நான் உங்கள் மீது நம்பிக்கை வைக்கிறேன். எனவே அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே, இனி வரவிருக்கிற காலம் அது SDPI கட்சிக்கான காலம். இனி வரவிருக்கிற காலம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான காலம். இனி வரவிருக்கிற காலம் அதிகாரம் இழந்த மக்களுக்கான காலம். இன்னும் சொல்வதாக இருந்தால் குரலற்றவர்களுடைய குரலாக ஒலிக்கிற SDPI காலமாக அந்த காலம் மலர போகிறது என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு மிகச் சிறப்பானதொரு மாநாட்டை இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிற SDPI கட்சியினுடைய தமிழகத்துடைய கிளை, இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் முற்கொண்டு எங்களுடைய அத்தனை செயற்குழு உறுப்பினர்களும் 3 மாதங்கள், செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி அறிவிச்சோம், அவ்வளவுதான், 30ஆம் தேதி அறிவிச்சோம், 97 நாள் தான். இப்படி ஒரு மாநாடு இனி இந்தியாவிலே நடக்காது என்று சொல்லுகிற ஒரு மாபெரும் வரலாற்று சாதனையை இன்றைக்கு நீங்கள் நிகழ்த்தியிருக்கிறீர்கள். SDPI வலு என்ன? SDPI முடிவெடுத்தால் அந்த அலை கடலென திரளுகிற அந்த மாபெரும் புயலை, அந்த காட்டாற்று வெள்ளத்தை தடுப்பதற்கு இந்த இந்தியாவிலே எந்த சக்தியும் இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு மிகப்பெரிய வீரியத்தை காட்டியிருக்கிறீர்கள். நம்ம இடத்துல போய் வரக்கூடிய மக்கள் எல்லாம் டேன் பண்ணி விடுறாங்களாம், செக் போஸ்ட்ல கணக்கு எழுதுறாங்களாம். என்னையா இது, பழைய சிவாஜி படத்துல பார்த்த கதை மாதிரி. யார்கிட்ட போய் எங்க போய் நாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் மதுரையை இன்னைக்கு ஸ்தம்பிக்க செய்யணும்னு நினைச்சா நாங்களா எப்பொழுதும் வேண்டாம்பான்னு போறோமோ, அது வரைக்கும் ஸ்தம்பிக்க செய்ய முடியுமா? முடியாதா? ஆனால் ஒரு கண்ணியத்தோடு நிற்கிறோம், ஒரு சபதத்தோடு நிற்கிறோம். இன்னும் இந்த பழைய சிவாஜி பட கதையெல்லாம் விட்டுட்டு ஏதாவது புதுசா ஏதாவது கதை இருந்தா கொஞ்சம் யோசிங்க என்று நான் உளவுத்துறைக்கும் காவல்துறைக்கும் சொல்லுகிறேன். இப்போ தூக்கம் போனது ஏதோ திமுக காரங்களுக்கு மட்டும் இல்லை, பாவம் உளவுத்துறைக்கும் போயிடுச்சு. அவங்களும் பாவம் காலையில இருந்து நம்மளை தூங்க விட மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு தூக்கம் போய் எங்களது தூக்கத்தையும் இன்றைக்கு கெடுத்து விட்டீர்கள். எனவே எல்லோருக்கும் சேர்த்து நன்மை செய்ய போகிற ஒரு செயல் திட்டத்தை தான் SDPI எடுக்கிறது. எனவே SDPயினுடைய பாஜக எதிர்ப்புல யாரும் சந்தேகப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை, எந்த அவசியமும் இல்லை. இனி SDPI சிஏஏவுக்கு எதிராக போராட்டம் நடத்துமா என்று கேட்கிறார். இது மாதிரி 1000 CAA வந்தாலும் எதிர்த்து நாங்கள் நிற்போம். எங்களை வழிதவர செய்கிற எதுவும் இல்லை.
அப்படிலாம் சொல்லி காட்டுறாங்க. அப்படிலாம் போயிடுவாங்க, காம்ப்ரமைஸ் ஆயிடுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, மக்களை பாதிக்கக்கூடாது. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சொன்னதை போல எப்படி தமிழக மக்களை பாதிக்கக்கூடாது என்று சொன்னார்களோ அதுபோல தமிழக மக்களையும் சிறுபான்மை மக்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் பாதிக்கிற எது வந்தாலும் அது மலையே ஆனாலும் மோதி நிற்கிற துணிச்சல் SDPI கட்சியுடைய தொண்டர்களுக்கு இருக்காது. எனவே அச்சப்பட வேண்டாம். எங்கள்கிட்ட இருக்கிற வேற ஒன்றும் இல்லை, கோடி இல்லை, பணம் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. நாங்கெல்லாம் கோடீஸ்வரர்களாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கொள்கை கோடீஸ்வரர்களாக லட்சோப லட்சம் தொண்டர்களை பெற்றிருக்கிற கட்சி அரசியல் கட்சி SDPI கட்சி. எனவேதான் இந்த நம்பிக்கை இறைவனை முன்னிறுத்தி நாங்கள் சொல்லுகிறோம். நாங்கள் ஒருபொழுதும் இந்த விஷயங்களில் பின்வாங்கக்கூடியவர்கள் அல்ல.
Meera anti dandruff shampoo use பண்ணு. சின்ன வெங்காயம் மற்றும் வெந்தயத்தின் சக்தியுடன் உங்க
இருக்கிறது அந்த கடமையில ஒரே ஒரு பகுதியை தான் அடைஞ்சிருக்கிறோம், 10% அடைஞ்சிருக்கோம். அந்த 10% என்பது இந்த மாநாடு. அந்த 10% கழிஞ்சா இன்னும் 90% இருக்குது. எங்கு திரும்பினாலும் SDPI கட்சியினுடைய பெயரையும் குரலையும் கேட்கிற அளவிற்கு தமிழகத்துடைய மூலை முடுக்கெல்லாம் SDPI வளர்ச்சி பெற செய்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அடிநாதமாக விளங்குகிற ஒரு மாபெரும் அரசியல் பேரியக்கமாக, ஜனநாயக அறவழியில் போராடுகிற ஒரு மாபெரும் இயக்கமாக மாற்றி காட்ட வேண்டிய பொறுப்பை உங்களிடத்தில் நான் விடுகிறேன். அதற்கு இந்த மதச்சார்பின்மை மாநாடு என்பது அதற்கு ஒரு அச்சாரமாக அமையட்டும் என்று சொல்லி, நாம மட்டுமில்ல உங்களது குடும்பத்தில் நாங்களும் உங்களோடு சேர்ந்து கொள்கிறோம் என்று சொல்லி 10க்கும் மேற்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் இன்றைக்கு நம்முடைய குடும்பத்திலே இணைந்து இன்றைக்கு நம்மை சந்தோஷப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை இந்த தருணத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அத்தனை தரப்பாருடைய வெற்றியோடு தான், அத்தனை தரப்பாருடைய உதவியோடு தான். இதே SDPக்கு மட்டும் இந்த வெற்றியை நான் கொண்டாடுவதற்கு நான் தயார் இல்லை. அத்தனை பேருடைய உழைப்பு, ஒருவர் பொருளாதாரம் தந்தார், ஒருவர் உணவு தந்தார், ஒருவர் வண்டி தந்தார், ஒருவர் உழைத்தார் என்று சொல்லி இந்த சமூகத்தினுடைய எல்லோருடைய உழைப்பையும் வாங்கித்தான் இன்றைக்கு வெல்லட்டும் மதச்சார்பின்மை, வெல்லட்டும் SDPI என்று சொல்லுகிற முழங்குகிற இந்த மாபெரும் சாதனை இன்றைக்கு நிகழ்த்தி காட்டியிருக்கிறோம். அந்த வகையில வரலாற்று சிறப்பு மிகுந்த இந்த மாநாட்டை நடத்தி காட்டிய SDPI கட்சியினுடைய தொண்டர்களுக்கும், குறிப்பாக மதுரை தெற்கு மாவட்டம், மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய பணிகள் அளப்பரிய பணிகள். மதுரை தெற்கு மாவட்டமும் மதுரை வடக்கு மாவட்டமும் ஒரு மாபெரும் சாதனையை செய்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் அது பொய்யல்ல, அது மிகையல்ல என்று சொல்லுகிற அளவிற்கு நுனி முதல் அடிவரை அத்தனை தொண்டர்களும் இதற்கான வெற்றிக்கு காரணமாக மாறியிருக்கிறோம். இந்த வெற்றி என்பது இதோடு முடிவடைந்து விடுவது அல்ல.
அடுத்த நம்முடைய வெற்றி, நம்முடைய வெற்றி திருவிழா, வெற்றி விழா டெல்லியிலே நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரை அனுப்பிய பின்பு இதைவிட ஒரு மாபெரும் வெற்றி சங்கமத்தை நிகழ்த்தி காட்டுவோம். அதுவரை ஓய்வின்றி உறக்கமின்றி உழைப்போம், இந்த மக்களுக்காக ஓயாது உழைப்போம் என்று அறைகூவல் விடுத்து மிகச் சிறப்பான மாநாட்டை நடத்திய அத்தனை தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் சொந்தங்களுக்கும் இதில் பங்கெடுத்த அத்தனை சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் முன்னாள் அமைச்சர் பெருமக்களுக்கும் பாராளுமன்ற சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர்களுக்கும் அத்தனை மாமாமாருக்கும் அத்தனை சித்தப்பாமாருக்கும் அத்தனை சித்திமாருக்கும் அத்தனை மாமிமாருக்கும் என்னுடைய சொந்தங்கள் தொப்புள் கொடி உறவுகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை உங்களுக்கு இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக எழுச்சியோடு உரை நிகழ்த்திய மாநில தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய நெல்லை முபாரக் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக
மாநாட்டினுடைய தீர்மானங்களில் ஒன்றாக மாநில செயற்குழு உறுப்பினரும் மதுரை மண்டல செயலாளருமான முஜிபுர் ரஹ்மான் அவர்களை தீர்மானம் வாசிக்க அழைக்கின்றேன்.
SDPI கட்சியினுடைய மாநாட்டினுடைய தீர்மானம்: பள்ளிவாசல் தேவாலயம் கட்டுமான பணிக்கு அனுமதியை எளிமையாக தமிழக அரசு வழங்க வேண்டும். சிறுபான்மை சமூக மக்களின் வழிபாட்டு தலங்களில் குறிப்பாக பள்ளிவாசல், கிறிஸ்தவ தேவாலயங்கள் கட்டுவதில் உள்ள அனுமதி சிக்கலை எளிமையாக்க.